Samy Realestate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு செட்டிப்பாளையம் ரோட்டில் பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து மாடல் ஹவுஸ். தெற்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. 2 BHK with interior ஓட விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 3 சென்ட் இடம். 3 சென்ட் இடத்துல 2 BHK hall. Hall பார்த்தீங்கன்னா 10க்கு 16 ஹாலு வித்து இன்டீரியலோட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாடல் ஹவுஸு. இந்த வீடு சேல்ஸ் ஆயிடுச்சு. இதே மாதிரி வீடு வேணும்னா நம்ம கட்டிக்கலாம். பல்லடத்துலேருந்து சின்னிய கவுண்டன் பாளையம் ஊரில் வானவில் நகர், அன்னை நகர், சாமி அண்ட் சாமி கார்டன் ஆகிய பகுதிகளில் நம்ம வீடு கட்டி கொடுக்கலாம். பல்லடத்துலேருந்து 5 நிமிஷம் ட்ராவலுங்க. இதுதான் ஹால், 10க்கு 16. ஹால்லேருந்து அப்படியே கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா வித் டைனிங்கோட 10க்கு 16ங்க. Kitchen with dining. இது பூஜா. இது பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16, 10க்கு 16 பெட்ரூம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இன்டீரியர்லாம் இன்க்ளூடிங் வந்துடும். இந்த வீட்டுக்கு பயன்படுத்துறது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். கல் பார்த்தீங்கன்னா உயர்கட்டு கல், செங்கல்.
பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். ஸ்டீல் பார்த்தீங்கன்னா அம்மன் டிஎம்டி ஸ்டீலு. டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கஜாரியா. ஒயர் பார்த்தீங்கன்னா குண்டன். சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா எல்என்டி. இந்த மாதிரி அனைத்துமே பிராண்டட் ஐட்டம்ஸ் போட்டு கட்டியிருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம்லேயும் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. 3 சென்ட் இடத்துல 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது மாடல் ஹவுஸ். உங்களுக்கு வேணால் இதேமாரி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். மேலும் உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி நல்ல விலைக்கு விற்று கொடுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.